இந்திய திரைப்பட உலகத்துல மிக முக்கியமான மற்றும் தனித்துவமான நடிகர்களில் ஒருவர் தான் Aamir Khan. இவர் நடிகர் மட்டும் இல்லாம தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்டவர். லகான், 3 இடியட்ஸ், தங்கல் போன்ற படங்கள் இவரோட சிறந்த படைப்புகளா கருதப்படுது. தனித்துவமான கதை தேர்வு, சிறந்த நடிப்பு மற்றும் சமூக விழிப்புணர்வு போன்றவற்றிற்காக பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்றிருக்காரு. இப்படி பன்முகத்தன்மையை கொண்ட நடிகர் Aamir Khan கடந்த சில வருடங்களா எந்த படங்களிலும் நடிக்காமல் இருந்தாரு. இந்த நிலையில இப்போ sitaare zameen par என்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. sitaare zameen par அப்படின்னா ஸ்டார்ஸ் ஆன் எர்த்னு அர்த்தம். இது 2007 அமீர்கானே தயாரித்து இயக்குன taare zameen par திரைப்படத்தின் ஆன்மீக தொடர்ச்சின்னு சொல்லப்படுது. இந்த படம் ஜூன் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த நிலையில இந்த படம் எந்த ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகாதுன்னும், அதுக்கு பதிலா படம் ரிலீஸ் ஆகி 8 வாரத்திற்கு அப்புறமா யூடியூப்ல மட்டும் பேப்பர் வியூ முறையில ரிலீஸ் செய்யப்படும்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க.